சர்க்கரை, உப்பு, கொழுப்பு. சர்க்கரை, உப்பு, கொழுப்பென்ற வேதியியல் பொருள் மூன்றும் உடலுக்குள் வினைபுரியும் விந்தைகளை காண. ஓடும் மனிதர்களே ஒரு வார்த்தை கேளுங்களேன், நீங்கள் தேடும் உடல் நலத்தின் அந்த சூட்சுமத்தை பாருங்களேன். ஓடும் மனிதர்களே ஒரு வார்த்தை கேளுங்களேன். அளவான சர்க்கரையே ஆனந்த வாழ்விற்கு அடித்தளமே. சர்க்கரை தருமே உடனடி ஆற்றலை, சதை நரம்பை வலுவேற்றுமே, செரிமானத்தை தூண்டிவிட செரிமான ஹார்மோன்களை தருமே. உடல் திசுக்களை சீராக்கி மனநலம் பேணி மூளை நரம்பை பாதுகாத்து வயிறு மண்ணீரலை தூண்டிவிட்டு மகிழ்ச்சியான உணர்வளித்து ஆரோக்கிய அன்பான வாழ்வு தந்து உடலுக்கு வரமாக அமையுமே நாம் உண்ணும் அளவான சர்க்கரையே. தினம் தினம் நாக்கு விரும்புதே, வாய் இனிப்பை தின்னு தின்னு தொலைக்குதே. அதிக இனிப்பு கொழுப்பாய் மாறி கல்லீரலில் படிந்து கல்லீரல் அழற்சி, கல்லீரல் புற்று உருவாகி ஜீரண நொதிகள் தடைபட்டு கல்லீரல் பித்தப்பையில் கற்கள், அடர் நிற சிறுநீர், வெளிர் நிற மலம், உடல் பருமன், மூளை நரம்பு பாதிப்பு, பக்கவாதம் மற்றும் பித்தங்கட்டு சித்தங்கட்டு மஞ்சள் காமாலையோடு கணைய அழற்சி ஏற்பட்டு கணை நீர் குறைந்து நீரிழிவு, கணைய புற்று, செரிமான குறைபாடு, குமட்டல், வாந்தி, எடை இழப்பு, மன அழுத்தம், நினைவு தடுமாற்றத்தோடு சிறு நீரகங்கள் பாதிப்பு, நீரிழிவு, சிறுநீரக கற்கள், எலும்பு பலவீனம், பற்சிதைவோடு சரும அரிப்பு, மூச்சு திணறலென வரிசை கட்டி வந்து நம் உடலை சிதைக்குமே அதிக இனிப்பால் அவதிப்படும் உடம்பே. அளவான உப்பு நமக்கு அது வரமே. உடல் திரவளவை சீராக பராமரிக்க, செரிமானமாக, உணர்ச்சி வீரியத்திற்கு, ஊட்டச்சத்தை உறிஞ்சுவதற்கு, நரம்பு தசை சீராக செயல்பட, மூளை சீரான வளர்ச்சி பெற அளவான உப்பு அவசியமே. உப்பை தின்ன உதடு துடிக்குதே, மூக்கு நாக்கு வடிய வாய் தின்னுதே. அதிக உப்பால் உடலில் நீர் தேங்கி இரத்த அழுத்தம் அதிகரித்து இரத்த நாளங்கள் கெட்டு கண் அழுத்தமாகி கால் வீக்கமாகி இதய நோய் பக்கவாதம் ஏற்பட்டு சிறு நீரகங்கள் செயலிழந்து சிறுநீரக கற்கள், நீரிழிவு, நுரை சிறுநீர், மாரடைப்பு, இரைப்பை புற்றுநோய், அறிவாற்றல் குறைபாடென உடல் மரண ஓலமிடுமே அதிக உப்பால் அவதிப்படும் உடம்பே. அளவான கொழுப்பு அளப்பரிய வரமே. கொழுப்பு உள் உறுப்புகளின் பாதுகாப்பு கவசமே. ஆற்றல் சேமிப்பு கிடங்கும் இதுவே. உடலின் நீண்ட ஆற்றலுக்கு, மின்னிடும் தோல் அழகிற்கு, திரும்பி பார்க்கும் கட்டுடலுக்கு, கருங்கூந்தல் அழகிற்கு, சீரான உடல் வெப்பநிலைக்கு, செல்கள் ஹார்மோன்களை உடலில் உருவாக்க, வைட்டமின் ஏ டி ஈ உடல் பெற அளவான கொழுப்பு அவசியமே. அதிக கொழுப்பை வாய் விரும்புதே, குழச்சி வளர்ச்சி வாய் தின்னுதே. அதிக கொழுப்பு இரத்த நாளங்களை அடைத்து உள் உறுப்புகளில் படிந்து இதய நோய், மாரடைப்பு, கல்லீரல், கணையப்புற்று, மூளை நரம்பு பாதிப்பு, பக்கவாதம் மற்றும் நீரிழிவோடு சிறுநீரக கற்கள், சிறுநீரக செயலிழப்பு, மூச்சு திணறலோடு நம் வாழ்வை முடிவு கட்ட முயற்சிக்குமே அதிக கொழுப்பால் அவதிப்படும் உடம்பே. நாக்கு தேடும் உப்பும் நல்லி எலும்போடு கறியும் வறுத்த ஆடு கோழி கருவாடென வாய் விரும்பும் ருசியும் குடல் குளிரும் குளிர் பானத்தோடு சீஸ், பர்கர், குக்கீஸ் என துரித உணவருந்தி துரத்து நோய்க்கு ஆளாகாதீர். நாக்கில் தொடங்கி நரம்புகளை மீட்டி ஆனந்தம் அள்ளித்தரும் பனிக்கூழும் உருட்டி ஊதி புகைப்பிடித்தலும் மனம் தேடும் மது பானத்தோடு பீட்சா, பர்கர், பாஸ்தா, நூடுல்ஸ் என மேல்நாட்டு உணவருந்தி மேலுலகம் போகாதீர். பாலாடை கட்டி, சீஸ், ஹாட்டாக், தொத்திறைச்சி, சாசேஜ், கொத்திறைச்சி போன்ற பதப்படுத்தப்பட்ட உணவருந்தி பாதி வாழ்வில் முடிவை தேடாதீர். பச்சை காய்கறி, பருப்பு வகை, முழு தானியம், நிறை கொழுப்பு மீன், தோல் நீக்கப்பட்ட குறை கொழுப்பு கோழி, வான்கோழி, மெலிந்த இறைச்சி, கீரை காளான், வெள்ளரியோடு ஆப்பிள், பேரிக்காய், சாத்துக்குடி, கொய்யா, ஆலிவ் எண்ணெய், காய்கறி சூப்பு, பழுப்பரிசி, ஓட்ஸு, முழு கோதுமை, முழு தானியம் என பாரம்பரிய உணவருந்தி பாதுகாத்திடுவோமே நம் உடம்பை. சிந்திக்க தெரிந்தோருக்கு சர்க்கரை உப்பு கொழுப்பு ஆண்டவன் கொடுத்த வரமே. சிந்திக்க தெரியாதோருக்கு சர்க்கரை உப்பு கொழுப்பு ஆண்டவன் கொடுத்த சாபமே. நன்றி, வணக்கம்.